எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ என்னுடைய கடைசி வீடியோங்க, தவறாமல் பாருங்கள். நம்ம அணு அணுவாக ரசித்து வாழ வேண்டிய வாழ்க்கையில் வந்துங்க சற்றே அனுசரித்து வாழ்வதும் மிகவும் அவசியமாகிறதுங்க. நம்ம தகுதியை உயர்த்தி கொண்டே இருக்கணுங்க. ஏன்னு நம்மளை விட்டு எவர் விலகினாலும் அந்த இழப்பு வந்து அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கணும். சரி, அது இழப்பாக இருக்கணும், சரிங்களா? மெச்சூரிட்டின்னா என்னங்க? நம் மெச்சூரிட்டி என்னன்னா புரிஞ்சுக்கிறதுக்கோ புரிய வைக்கிறதுக்கோ இல்லைங்க. புரிய வைக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தான், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தான். வெற்றியெல்லாம் கிடைக்கிது இல்லைங்களா? அப்போ வந்து இதுவும் கடந்து போகும்னு நினச்சிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு கர்வம் தலை தூக்காது. தோல்வி தழுவும்போது இதுவும் கடந்து போகும்னு நினச்சிட்டோம்னா நம்ம சோர்ந்து போக மாட்டோம். ஏன் மாற்றம் எங்கேருந்துங்க பிறக்குது அப்படின்னு தெரியாது. அதனால் ஆனால் வந்து ஏமாற்றம் எங்கேருந்து பிறக்குதுங்க? எதிர்பார்ப்புலேருந்து தான் பிறக்கிறது. அதனால் எதிர்பார்ப்பை நம்ம குறைச்சி கொள்வாங்க. நம் ஒரு மகிழ்ச்சியான நபர் இருக்காருன்னா எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கார். அவருடைய வாழ்க்கை எல்லாமே சரியாக இருக்குதுன்னு அர்த்தம் இல்லைங்க. அவரது வாழ்க்கையில் வந்து எல்லாற்றிலும் அவரது அணுகுமுறையை சரியாக வச்சுருக்காருன்னு அர்த்தங்க. நாமளும் முயற்சி போய் செஞ்சு பார்க் பார்க்கலாங்க. காய் கடந்து போதெல்லாம் எது ஒன்று கற்றுத்தராமல் போகிறதில்லை இல்லை இல்லைங்களா? அவற்றிலும் சில மாற்றங்கள், சில ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக அமைஞ்சிருங்க உங்களுக்கு நான் பிரார்த்தனை செய்கிறேங்க. இந்த வருஷத்துடைய கடைசி பதிவுங்க இது. இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவுனால நான் வந்து யூடியூப் போட்டுட்ருக்கேன். எப்படி இந்த யூடியூப் போடுறேன், இந்த யூடியூப்குள்ளே எப்படி வந்தேன் அப்படிங்கிறது கூட எனக்கு புரியாத புதிர் தாங்க. எப்படி நம்மளாலேயும் செய்ய முடியுது, நாமளே எடிட் பண்ணி நம்மளே வந்து பண்ணுறோம் அப்படின்றது பெரிய பெரிய மகிழ்ச்சிங்க. எல்லாம் உங்களுடைய ஆதரவுனால தானங்க.